களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் மக்கள் நல கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளருமான திரு vaiko தற்பொழுது சங்கரன் கோவில்ல மக்கள் நல கூட்டணிக்கு ஆதரவு திரட்டி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அந்த நேரலை காட்சிகளை இப்பொழுது நம்ம பார்க்கலாம்.
அந்த பேச்சு பேசிட்டு பிறகு போயிட்டாரு. என்ன நல்ல ஓட்டுல சுப்பையா ஜெயிச்சாச்சு. அது 71. ஒரு வாரம் கழிச்சு அண்ணன் கலைஞர் வர்றாரு. ராத்திரி விடிய காலம் 4 மணிக்கு வந்தாரு. டிபியில தங்கினார். இதே டிபியில தங்கினாரு. நான் விடிய காலம் நான் அவரை வந்து பார்த்தேன். 9:30 மணிக்கு சாமி சன்னதியில கலைஞர் பேசினாரு. இது 71. அது ஒரு வசந்த காலம் திராவிட இயக்கத்துல. அதன் பின்னர் எம்ஜிஆர் விலகினார், விலக்கப்பட்டார், எம்ஜிஆர் நீக்கப்பட்டார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்ட சோதனைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. அத்திப்பட்டியில கூட்டம் பேசிட்டு வரோம், கொடுக்க முள்ளு வச்சுட்டாங்க. எத்தனை இடத்தில் நான் தாக்கப்பட்டேன் தெரியுமா? என் உயிருக்கு. சங்கரங்கோயில்ல தொகுதியில எலெக்ஷன் நிக்கிறான். ஆலங்குளத்துல வந்து நாங்க ஊருக்குள்ள இருந்து மேடை ஏறி பேச போறோம். நான் பேச போறேன். ஒரு குழவி இப்படி கொட்டுச்சு ஆலங்குளத்துல, பயங்கரமா கொட்டுச்சு, தாங்க முடியல. தேனி கொட்டுகிறது, ஏதோ இதுக்கோ எச்சரிக்கை செய்கிறது. தொண்டர்படை தம்பிகளே எச்சரிக்கை இருங்கன்னு சொன்னேன். 10 நிமிஷத்துல போறோம், 100 பேர் இருக்கும், எல்லாம் கடப்பாறை அருவா அட்டாக் பண்ண வராங்க. செவல்குளம் ஆச்சா குருசாமி முன்னாடி உட்கார்ந்திருக்காரு சால்வையை போட்டு. நான் இப்ப பின் சீட்ல உட்காருவேன், முன் சீட்ல உட்கார மாட்டேன். நான் பின் சீட்ல ரெண்டாவது ஓரமா உட்கார்ந்திருக்கேன். கடப்பாறை வச்சு அடிச்சாங்க. நான் தான் நினைச்சு என் தலை துண்டு துண்டா சிதறி இருக்கும். புலவர் ஆச்சா குருசாமி டிரைவர் மேல சாஞ்சாரு. அந்த டோர் கதவு ஒரு அடி உள்ள போயிருச்சு. நான் நினைச்சா அடிச்சாங்க. ஆனா டிரைவர் மணி மின்னல் வேகத்துல காரை திருப்பினா உள்ள இருமங்குளம் ராமையா பாண்டியம் சிக்கிக்கிட்டாரு. எனக்கு மறக்கவே முடியாது. அங்கே இருந்து அப்பொழுது தொண்டர்படை தம்பிகள் என்னோட இருந்தாங்க. அந்த மேல ஏறங்குள்ள எங்களை நோக்கி அருவாளோட அடிச்சாங்கல்ல தொண்டர்படை பையங்க, இவங்க கையில அருவா இருந்தது, இவங்க பாஞ்சாங்க. 2 பேருக்கு லேசான வெட்டு விழுந்தது. எதிர்பார்க்கல அவங்க. அந்த 100 பேர் பின்வாங்கினாங்க. நாங்க காரை மேல கிளப்பிட்டோம். அந்த பையங்க தான் மராகுறிச்சி பையங்க இன்னைக்கு என் கூட இருக்காங்க. அதன் பிறகு எவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியில் நான் மிசாவில ஜெயில விட்டு வந்தேன் 77ல. மீண்டும் தேர்தல், அதே சுப்பையாவை கலைஞரிடம் சொல்லி வேட்பாளர் ஆக்கினோம். பணம் கிடையாது. அப்படி எம்ஜிஆர் செல்வாக்கு கொடி கட்டி பறக்குது. திண்டுக்கல்ல DMK டெபாசிட் தப்புறதே பெருசு. அப்பொழுது காங்கிரஸ் உடன் கூட்டணி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ADMK ஸ்வீப் பண்ணிட்டு போகுது. சங்கரன்கோவில் எலெக்ஷன் திமுக குப்புசாமி வந்து 15,000 எனக்கு 15,000 கொடுத்தாரு எலெக்ஷன் செலவுக்கு. குப்புசாமி பணம் கிடையாது, என்கிட்ட பணம் கிடையாது. என்ன பண்ணுவோம் தெரியுமா? அப்ப 10 ரூபா தான் டாக்ஸிக்கு அட்வான்ஸ். 4 டாக்ஸி பிடிச்சேன். ஒன்னு சமூசாமிக்கு, ஒன்னு வேட்பாளருக்கு, ஒன்னு முத்துப்பாண்டியனுக்கு, ஒன்னு எனக்கு. 4 கார். காலையில பெட்ரோல் ரொம்ப விலை குறை, பெட்ரோல் கார் தான், டீசல் கார் கிடையாது. யார்ட்டையாவது 200 300 ரெடி பண்ணி காலையில பெட்ரோல் கொடுத்துருவேன். விடிய காலம் 4:30 மணிக்கு வருவேன். எங்க தாத்தா வச்சிருந்த வீடு மாமா பழனிசாமி குத்தமே, அந்த வீட்டுல அவங்க எழுப்பக்கூடாதுன்னு சொல்லி வெளியில இருக்கிற கோயில் வாசல்ல அந்த பட்டியல் கல்ல வந்து படுத்திருப்பேன். ஒரு பேப்பரை விரிச்சு 5:30 மணிக்கு உச்சிமாளி ஒரு வாளி வெண்ணி விடிச்சிட்டு என்னை எழுப்பி விடுவாரு. அந்நேரம் தூக்கத்தில் எழுப்பக்கூடாதுன்னு ரோட்ல தான் படுத்திருப்பேன் அந்த பட்டியல் கல்ல. அந்த 1.5 மாசமும் குளிச்சு ரெடியாகி 5:30 மணிக்கு ரெடி ஆயிருவேன் பிரச்சாரத்துக்கு. அப்பொழுது அதுக்கு முன்னாடி தேவர் சமுதாயத்துக்கும் யாதவர் சமுதாயத்துக்கும் பெரிய மோதலும் கொலைகளும் விழுந்திருந்தன. நான் இரு சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தினேன். இருமங்குளத்திலே போய் அண்ணன் சமுசாமியை அழைச்சிட்டு போய் அங்க கங்காணி வீட்டு பெரியபாண்டி டிஎஸ்பி மதியாவுக்கு அண்ணன், அங்க நம்ம பேராசிரியர் பழனிசாமி வச்சுட்டு அவ்வளவு தேவமாறு இளவட்டங்களை வச்சு யாதவ மக்களையும் கூட்டி வச்சு சம்புசாமிக்கு பசும்பால் கொடுத்தோம். ரெண்டு சமூகமும் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம சாதி சண்டை நம்ம ஜில்லாவில் போடக்கூடாது, நம்ம தொகுதியில போடக்கூடாது என்று சொல்லி ஊர் ஊருக்கு போய் ஓட்டு கேட்டோம். திருச்சிக்கு தக்க ஒரு தொகுதி திமுக ஜெயிக்கல. 532 ஓட்டுல சுப்பையா ஜெயிச்சார். இது ஒரு காலம். நான் நீண்ட நேரம் சொல்ல வரும் 1000 தடவை மீட்டிங்ல பேசியிருப்பேன். சாமி சன்னதியில என் மீதே கொலைப்பழி வரும்னு நினைக்கல. வருஷம் ஆர்ம கோனார் தான் எனக்கு உயிர் நண்பர். வாயா வாயா எப்பயா வந்தேன்னு உட்கார்ந்துக்கிடுவாரு. உயிர் நண்பர் அவர் தான். இருந்தோம் பல கட்டங்கள். சுப்பையா இறந்த பிறகு எனக்கு சுப்பையா மாதிரி ஒரு தீரன் தைரியசாலியை பார்க்க முடியாது. 10 பேர் இருந்தாலும் அடிப்பாரு. எம்எல்ஏ ஆசிரியரோட விவகாரம் ஆச்சு, அடிச்சார் பாருங்க 4-5 பேரை. நான் பக்கத்துல இருக்க சமூக சுந்தரக்காரர் நொறுக்கிட்டாரு. ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. யோக்கிய ஒரு பைசா யார்ட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டான். யோக்கிய சுப்பையா. அவர் ஆக்சிடென்ட்ல இறந்தப்ப அப்படியே நொறுங்கி போனேன். அவர் தம்பி தங்கவேலுவை வேட்பாளர் ஆக்கணும்னு போய் சொல்லி கொடுத்தேன். எங்க வீட்டில் கூட சொன்னாங்க, நல்ல பையன் நல்ல ஆபீசரா இருக்காரு, அவரை கொண்டாந்து அரசியல் விட்டு ஏன் கெடுக்கிறீங்கன்னாங்க. தோத்தாரு, திரும்ப ஜெயிச்சாரு. யாருக்கு எனக்கு மந்திரி கொடுக்கிற மாதிரி தம்பி தங்கவேலு கொடுங்கன்னு சொல்லி கலைஞர்கிட்ட கேட்டேன், ஆக்கி வச்சாரு. இந்த நகரத்தில் இன்றைக்கு தண்ணீர் பிரச்சனை, இந்த தொகுதி எடுங்கும் குடிக்க தண்ணி கிடையாது. 15 நாளைக்கு ஒருக்க தான் தண்ணி வருது.
கோட்டை மலையாறு திட்டம் என்பதை AR Subbaiah Mudaliar கொண்டு வந்தார் சங்கரன் கோயிலுக்கு. நான் ஈழத்துக்கு சென்றேன், என் தலைவன் பிரபாகரனை யுத்த களத்திலே சந்திக்க. நான் உயிரோடு திரும்பி வருவேன் என்று நினைக்கவில்லை, நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து கலைஞர் என் தம்பியை பறிகொடுத்து விட்டேன் வேதனையோடு பேசினார். நாம் தலைவர் பிரபாகரனோடு 24 நாள் காட்டில் இருந்துட்டு வந்தேன். அதன் பிறகு அதிலே வந்து பிரச்சனை ஏற்பட்டது. விளம்பரத்துக்கு போனான்னு கலைஞர் அறிக்கை விட்டாரு. அதிலே ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு. நான் செத்துட்டேன்னு நினைச்சுதான் நான் எழுதின கடிதத்தை அவர் வெளியிட்டார். அதாவது என்னை சுற்றி வளைத்து ராணுவம் சுட்டு கொன்று விட்டதுன்னு பேப்பர்ல போட்டான். உடனே கலைஞர் நான் அவருக்கு எழுதின கடிதம் என் நண்பர் குட்டி சண்முகசுந்தரம் கொடுத்தார் இல்லையா, அந்த கடிதத்தை ரிலீஸ் பண்ணார் பத்திரிகைக்கு. மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்ற பாடல் வரிகளை போட்டு நான் இந்த இயக்கத்துக்கு கடுகளவு துன்பம் ஏறுமானாலும் என்னை மாய்த்துக் கொள்வேன் எழுதியிருந்தேன். இந்த கடிதத்தை கொண்டு போய் சண்முக குட்டி கொடுத்தார். அது பிறகு நான் நடந்ததெல்லாம் சொல்ல விரும்பல, கலைஞர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணார்னு. ஆனா நான் உயிரோடு திரும்பி வரமாட்டேன்னு இந்த லெட்டர் ரிலீஸ் பண்ணார் பிரஸுக்கு. செத்துட்டேன்னு நினைச்சு, ஆனா வந்துட்டேன். அந்த அதிர்ச்சியை அவர் முகத்திலே பார்த்தேன். ஒரு மணி நேரம் என்னை பார்க்கல. ஆனா தயாளமா வந்து இப்படி செஞ்சிட்டே ஐயா, நாங்கெல்லாம் பதறி போயிட்டோமேன்னு உண்மையிலே வருத்தப்பட்டாங்க. அண்ணன் பேராசிரியர் என்னப்பா வந்துட்டியாப்பான்னு கட்டி பிடிச்சார். ஆனால் அண்ணன் கலைஞர் அவர்கள் பற்று இருக்கலாம், வெறி இருக்கக்கூடாது என்று என்னை கண்டித்தார். அப்படி நான் ஒன்றும் வருத்தப்படலை. அதன் பிறகு அந்த அவ்வளவு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டு என்னை அந்த ஈழத்துக்கு போய்விட்டு வந்த நிலைமைக்கு பிறகு கலைஞருக்கு கண்டிச்சு நிறைய கடிதங்கள். நீங்க அண்ணா சொல்லியா நீங்க கள்ளக்குடியில தண்டவாளத்துல தலை வச்சீங்க, அண்ணா தண்டவாளத்தை தலை வைக்க சொன்னாரா? நீங்க உங்களை கைது செய்யல, என்னடா செய்யறது? நாவலரை சம்பத்தை, ஈவிகே சம்பத்தை, அண்ணாவை, மதியழகனை, நான் என் நடராஜனை சென்னையில கைது பண்ணிட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. தன்னை கைது செய்யலன்னு ஒண்ணு இவர் கைது செய்ய வேண்டும் என்று நினைத்த போராட்டம் கொச்சப்படுத்தல. இவர் போய் தண்டவாளத்துல படுத்துட்டாரு. இவரை கைது செய்துட்டு போன பிறகு கண்ணதாசன் வந்து படுத்து கண்ணதாசனை அடி பிச்சுட்டாங்க. அதிகமா அடி வாங்கினது கண்ணதாசன் தான். ஆனால் கள்ளக்குடி காவியம் என்று கவிஞர் கண்ணதாசன் கலைஞருக்கு காவியம் எழுதினார். ஆனால்
தான் திமுகவில் இருந்தபோதும் திமுகவிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு மதிமுக என்ற கட்சியை ஆரம்பிக்கப்பட்ட பிறகும் என்னென்ன இடர்பாடுகளை சந்தித்தேன், என்னென்ன இன்னல்கள் தனக்கு வந்தது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுய அனுபவங்களை தன்னுடைய தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்லி மக்கள் நல கூட்டணிக்கு ஆதரவு திரட்டிட்டு இருந்த vaiko அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு நம்ம சங்கரன் கோவிலிருந்து நேரலையில் பார்த்தோம். இதோடு களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி இன்றைக்கு நிறைவடைகிறது. மீண்டும் நாளை களம் 16 நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.